வணக்கம். முதலமைச்சர் வந்து அமெரிக்க பயணம் போகிறதுக்கு முன்னாடி திமுக சார்பாக ஒரு சர்வே எடுத்திருக்கிறாங்க. 3 மிக முக்கியமான விஷயங்களை வச்சு சர்வே எடுத்திருக்கிறாங்க. அந்த சர்வேக்கு அப்புறம் தான் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வந்து ஒரு நிம்மதி வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. எதை சம்மந்தமாக சர்வே எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டார், இது திமுகவுக்கு எந்த விதத்துலையும் பாதிப்பு ஏற்படுத்துமா? உதயநிதியை வந்து துணை முதலமைச்சராக்கிறதுனால மக்கள் எதுவும் எதிர்ப்பு தெரிவிப்பாங்களா? பாஜகவோட இப்போ திமுக இணக்கமாக செயல்படுது அப்படிங்கிற ஒரு கருத்துக்கு மக்கள் என்ன ரியாக்ட் பண்ணுறாங்க? இது 3 விஷயங்களை வச்சு தான் வந்து தமிழ்நாடு முழுவதும் ஒரு சர்வே எடுத்தாங்க. இந்த சர்வேல பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பாக விஜய் கட்சி வந்து தனிச்சு போட்டி போட்டாலே 10% வாக்குகளை வாங்குவாங்க அப்படிங்கிறது உறுதியாக சொல்கிறாங்க. காரணம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, கமலஹாசன் கட்சி தொடங்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு 5% வாங்கினார். சீமான் வந்து பல தேர்தல்களில் போட்டி போட்டு 8% வாக்குகளை வாங்கிக்கிட்டே இருந்தார். அதே போல் தேமுதிக வந்து புதுசாக கட்சியை ஆரம்பித்த போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 234 தொகுதிகளையுமே நின்றாங்க. அப்போ வந்து 8.4% வாங்கினாங்க. விருதாச்சலத்தில் மட்டுமே வந்து விஜயகாந்த் வெற்றி பெற்றார். மற்றபடி 2009 மக்களவைத் தேர்தலில் தனிச்சு நின்று 10% வாக்குகளை வாங்கினாங்க. கட்சி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறவே இல்லை. 2011 வந்து இவங்க வந்து கூட்டணி கட்சியை வச்சாங்க, அதிமுகவோட கூட்டணி வச்சாங்க. அப்போ வந்து 7.9% வாக்குகளை தான் தேமுதிகனால வாங்க முடிஞ்சது. காரணம், அவங்க நின்ற தொகுதிகள் 41, அதில் வெற்றி பெற்ற தொகுதிகள் 29. ஆனால் எதிர்கட்சி தலைவரானார். கட்சி வந்து ஓரளவுக்கு வளர்ச்சி பாதையை நோக்கி போச்சு. வாக்கு சதவீதம் கொஞ்சம் குறைஞ்சாலும் கொஞ்சம் வளர்ச்சி பாதையை நோக்கி போச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. கமலஹாசன் வந்து அப்படி இல்லை, முதல் 5% வாங்கினார். அதுக்கப்புறமா ரொம்ப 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 குறைய ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்தது. இப்போ வந்து என்னாச்சு, கமலஹாசனுக்கு இவ்வளோ சதவீதம் வாக்குகள் இருக்குது அப்படிங்கிறது தெரியல. இப்போ வந்து விஜய் வந்து தொடர்ந்து படங்களில் நடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. நடிச்சுக்கிட்டு இருக்கனாலையும் அவருக்கு இளைஞர் பட்டாலும் பெண்கள் வாக்கு இதெல்லாம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறனால கிட்டத்தட்ட ஒரு 10% வாக்குகளை வந்து விஜய் வாங்குவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. திமுக தரப்பில் எடுத்த சர்வேலையும் அதை தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பெரிய செல்வாக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் இறந்த பிறகு அவருடைய மனைவி ஜானகி ராமச்சந்திரன் வந்து அவங்க நின்றாங்க. அவங்களுக்கெல்லாம் பெருசாக அடையாளம் கிடைக்கல. சிவாஜிக்கும் அதே போல் அடையாளம் கிடைக்கல. இது போல் நிறைய நடிகர்கள்லாம் வந்துட்டு அரசியலில் வந்து ஒரு செல்வாக்கு இல்லாமல் போயிட்டாங்க. அதனால் வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. விஜய் அரசியலுக்கு வராரு அப்படின்னா ஒரு 10% வாக்குகளை வாங்குவார். யார் வாக்குகளை வாங்குவார் அப்படின்னா திமுக எதிர்ப்பு வாக்குகளை தான் வாங்குவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது பாஜகவோட இணக்கமாக போகிறனால இது திமுகவுக்கு சரிவு ஏற்படுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா, 2014 தோல்விக்கு மிக முக்கியமான காரணம் பாஜக வந்து தமிழக மக்கள் ஏற்றுக்கலை. ஆனால் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக இவ்வளோ பெரிய வாக்கு சதவீதம் வாங்குறதுக்கு அண்ணாமலை ஒரு காரணம். அது இல்லாமல் அண்ணாமலையோட அப்ரோச் மக்கள்கிட்ட வந்து அவர் நெருங்கும் விதம் இருக்குல்ல, அது ரொம்ப எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கு. அது இல்லாமல் திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறத வந்து அதிமுகவோட வலுவாக வந்து திமுக எதிர்ப்பை வந்து மையப்படுத்தி பேசுகிறாரு, அதனால வந்து திமுகவோட எதிர்ப்பு ஓட்டுகள் வந்து அதிமுகவுக்கு போகிறத விட பாஜக பக்கத்து அதிகமாக போயிட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறத வச்சு தான் அதிமுக வந்து இவ்வளோ நாள் குப்பை கொட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதே போல் சீமானும் வந்து நாம் தமிழர் கட்சியும் வந்து இவ்வளோ நாள் வந்து திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறத கடுமையாக வச்சு தான் அந்த எதிர்ப்பு வாக்குகளை வந்து அதிமுகவும் நாம் தமிழர் கட்சியும் பிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து விஜய் என்ன பண்ண போகிறாரு, விஜய் என்ன செய்ய போகிறாரு, அப்படியே அவர் பிரித்தாலும் திமுக ஓட்டை தான் பிரிப்பார். அப்படி திமுக ஓட்டை பிரித்தாங்க அப்படின்னா பாஜகவோட சேர்ந்து இவங்களுக்கு யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு ஓட்டு சதவீதம் குறையும், ஒன்று அதிமுக குறையும், இல்லை சீமானுக்கு குறையும் அப்படின்னு சொல்லி ஒரு சர்வேல சொல்லியிருக்கிறாங்க. இதனால் வந்து திமுக தரப்புக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இவங்க வந்து திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை ஒரே கட்சி பெறலை, ஒரே கட்சி பெறுச்சுன்னா அவங்க வந்து ஜெயிச்சு ஆட்சியில் அமைக்க முடியும். பல கட்சிகளுக்கு பிரிக்கிறனால திமுக வந்து திரும்பவும் ஆளுங்கட்சியாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. யார் என்னதான் திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை பிரித்தாலுமே அந்த எதிர்ப்பு ஓட்டுகள் பல வாரம் சிதறி தான் போகுமே தவிர ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு மட்டும் போய் அவங்க ஆட்சியில் உட்கார்றதுக்கு முடியாது. திரும்பவும் திமுக கூட்டணிகள் வந்து 2026 உட்காரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாஜக பக்கத்து திமுக கூட்டணி வைக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக கூட்டணி வைக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் வந்துச்சுன்னா பணம் தேவைப்படும். பணம் தேவைப்படும்னா என்ன செய்யணும், ஆட்சியில் இருக்கும்போதே பல திட்டங்களை அறிவிக்கணும். பல திட்டங்களை அறிவித்தா தான் டெண்டர் எடுக்க முடியும். டெண்டர் எடுத்தால் தான் பணம் சம்பாதிக்க முடியும். பணம் சம்பாதிச்சா தான் அதை தேர்தலில் வந்து செலவு பண்ண முடியும். இப்போ வந்து என்னன்னா திமுகவுக்கு பணப்பிரச்சனை அதிகமாக இருக்குது. அவங்க என்ன செய்யணும், பாஜகவோட கூட்டணி வச்சு பல திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து அதை வந்து திமுக தரப்பில் கான்ட்ராக்ட் எடுத்து அதன் மூலமாக பணம் சம்பாரித்து அந்த பணத்தை வந்து தேர்தலுக்கு செலவு பண்ணாதான் ஓரளவுக்கு திமுக சமாளிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா திமுக பாஜகவோட நெருக்கமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு கருத்தையும் மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. சரி, ரெண்டாவது மிக முக்கியமான பாயிண்ட்டு, துணை முதலமைச்சராக உதயநிதி கொடுத்தா மக்கள் ஏற்றுக்குவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக கட்சியில் இருக்கிற மூத்த நிர்வாகிகள் கூட அதை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா என்னடா இது, இப்போ தான் எம்எல்ஏ ஆனார், அமைச்சரானார், உடனே துணை முதலமைச்சர் பதவி அவர் கொடுக்குறதா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது. இதை வச்சு தான் ரஜினிகாந்தை வச்சு ஒருவேளை ஸ்டாலின் வந்து பேச வச்சாரோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மூத்த அமைச்சர்கள்லாம் ரிட்டையர்ட் ஆகிட்டு தனியாக ஒதுங்கிட்டு கட்சியில் பதவி வாங்கிட்டு இளைஞர்களுக்கு வழி விட வேண்டியதானே அப்படின்னு ரஜினிகாந்த் பேசுறதுக்கு ஒருவேளை முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லி தான் ரஜினிகாந்த் பேசியிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் ரஜினிகாந்த் அவர் மனசில் பட்டதை பேசினார். அது இல்லாமல் துரைமுருகனோட அவர் நட்பு, அந்த நட்பின் அடிப்படையில் ஒரு ஜாலியாக பேசின ஒரு விஷயந்தான். அதை ஜாலியாக எடுத்துகிட்டே போகணும். அதுக்குள்ளே அரசியல் சாயமெல்லாம் பூசி அதை வந்து திரிச்சு கிரிச்சு முதலமைச்சருக்கும் துரைமுருகனுக்கும் லடாய் அப்படியெல்லாம் கொண்டு போக முடியாது. அப்படியே துணை முதலமைச்சர் உதயநிதிக்கு கொடுத்தாலும் முருகனுக்கும் சேர்த்து தான் துணை முதலமைச்சர் பதவி கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி தான் சூழ்நிலை இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா உதயநிதிக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தா கட்சியில் இருக்க சீனியர்கள் நிறைய பேர் வந்து அதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன் ஸ்டாலின் வந்து அவரை துணை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்னா, கலைஞர் இருந்தபோதும் பார்த்தீங்கன்னா இதே பிரச்சனை தான் அவங்களுக்கு இருந்தது. கலைஞருக்கு வந்து முதலமைச்சராக ஸ்டாலினை கொண்டு வரலாம், இல்லை ஏதாவது ஒன்று செய்யலாம் அப்படின்னு நினைக்கும் போது கூட அவர் உடல்நிலை சரியில்லாத போது கூட கட்சியில் இருக்க சீனியர்கள் முழுவதும் பார்த்திங்கன்னா கலைஞருக்கு வந்து ரொம்ப டார்ச்சர் கொடுத்தாங்க. அப்போ துரைமுருகனும் ஒன்று, அப்புறம் ஆற்காடு வீராசாமி ஒன்று, அப்புறம் நிறைய பேர் வந்து இதில் சொல்கிறாங்க. சீனியர் அப்போ இருந்த கலைஞருக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தவங்களாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. அவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா கட்சியில் வந்து ஸ்டாலினுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது, அவருக்கு ஏன் முதலமைச்சர் பதவியை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் டார்ச்சர் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ யோசிக்கிறாங்க. அதனால தான் முதலமைச்சர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இப்போ உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து நம்ம இருக்கும்போதே நல்லா இருக்கும்போதே வந்து ஒரு துணை முதலமைச்சர் பதவி அப்படின்னு கொடுத்துட்டு அதை வந்து கட்சியில் இருக்க சீனியர்கள், எம்எல்ஏக்கள் இவங்களெல்லாம் ஏற்றுக்க வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அவரும் இருக்கார். ஆனால் இதில் வந்து என்னென்னா, உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் கொடுக்குறதுனால பெருசாக ஒன்றும் நடந்துட போகிறார். இப்போ அமைச்சராகணும் அப்படின்னம்னா கவர்னர்கிட்ட போய் அவர் வந்து அமைச்சராக்கி விடுவார். ஆனால் துணை முதலமைச்சர் ஆகிறதுக்கு முதலமைச்சரே வந்து ஒரு கையெழுத்து போட்டால் போதும், துணை முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டால் போதும், உடனே அங்கீகாரம் ஆகிடும். ஆனால் துணை முதலமைச்சர் பதவியை விட இப்போது கட்சி முழுவதும் அவர் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இப்போ முதலமைச்சர் அமெரிக்கா போயிட்டார் அப்படின்னா எல்லாருமே வந்து உதயநிதி ஸ்டாலின்ட்ட தான் எல்லாருமே ஆலோசனை பண்ணுறாங்க, கேட்குறாங்க. அதனால வந்து துணை முதலமைச்சர் அப்படிங்கிற பதவியை தாண்டி இப்போது உதயநிதிக்கு கட்சியில் மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம், முக்கியத்துவம் எல்லாமே இருக்குது. அப்புறம் எதுக்காக அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் எல்லாத்துக்குமே வருது. அதனால தாண்டி பார்த்திங்கன்னா இப்போ துரைமுருகனை பற்றி ரஜினிகாந்த் பேசினது, கிண்டல் அடித்தது, இதெல்லாம் வச்சுக்கிட்டு தமிழிசை சவுந்தரராஜன்லாம் வந்து ஒரு தேவையில்லாமல் ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்றாங்க. துரைமுருகன் கட்சியில் மூத்தவர், அவருக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும், அவர் வந்து கௌரவிக்கணும், அவருக்கு கௌரவிச்சு அவருக்கு வந்து வெளிப்படையான ஒரு முக்கியத்துவமே நீங்கள் யாருமே கொடுக்கல, திமுக தரப்பு கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இதெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னே தெரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் தான் அந்த கட்சியோட திமுகவோட பொதுச் செயலாளர். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவருக்கு வந்து என்ன முக்கியத்துவம் கொடுக்கல? ரஜினிகாந்தும் அவரும் ஒரு ஃப்ரெண்டாக பேசின ஒரு விஷயத்தை ஏன் இவ்வளோ தூரம் போட்டு புலம்புறாங்க அடுத்த கட்சியை சேர்ந்தவங்க? துரைமுருகனுக்கு வக்காலத்து வாங்குறதுக்கு என்ன காரணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க எல்லாருமே. துரைமுருகன் வந்து எல்லா கட்சியிலையுமே பழக்கத்தை வச்சுருக்கிறாரு. அதனால் வந்து அவரும் வந்து அவருக்கு ஆதரவாக எல்லாருமே பேசுகிறாங்க. ஒருவேளை உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தா கண்டிப்பாக துரைமுருகனுக்கும் கொடுக்கணும். அதனால் இப்போதைக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் தான் இருந்தார் முதலமைச்சர். அது இல்லாமல் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்கல, ஜாமீன் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ முதலமைச்சர் வந்து அமெரிக்கா போயிருக்க இந்த சமயத்தில் வந்து ஜாமீன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு சாதகமாக அமலாக்கத்துறைக்கு எதிரான பல கேள்விகளை கேட்டிருக்காங்க. அதனால் அடுத்த இதில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுத்துருவாங்க, வெளியே வந்துடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. செந்தில் பாலாஜி ஆதரவாளர்கள்லாம் ரொம்ப உற்சாகமாக இருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம செந்தில் பாலாஜி வெளியே வந்தோன்னா அமைச்சரவையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. செந்தில் பாலாஜிலாம் இருந்தார் அப்படின்னா உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுங்க அப்படின்னு சொல்லி உடனே ஒரு அங்கீகாரத்தை வாங்கி கொடுத்துருப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது.
ஆனால் 2026 அரசியல் சூழ்நிலையில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்படுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக திரும்பவும் ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் தான் இருக்கே ஒழிய திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை அதிமுகவோ பாஜகவோ நாம் தமிழர் கட்சியோ தமிழக வெற்றி கழகமோ யாரோ பிரிக்க போகிறாங்க. ஆனால் ஒட்டு மொத்தமாக இது பிரிய தான் போகுது. திமுக எதிர்ப்பு மக்கள்கிட்ட இருந்தாலும் இந்த ஓட்டுகள் பல வாரம் பிரிஞ்சு யாருக்குமே சாதகம் இல்லாமல் யாருக்குமே வந்து திமுக கட்சியை திரும்பவும் ஆட்சியில் அமர விடாமல் செய்ய போகிறதில்ல. திமுக எதிர்ப்புகள் வந்து பல வாரம் பிரிக்கப்படுறாங்க. பிரிக்கப்பட்டு எல்லாமே வந்து திமுகவுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை தான் இதாக போகுது. அதில் ஒரு கட்சி மட்டும் கண்டிப்பாக வந்து வலுவாக வாங்கப்படும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. யார் எந்த கட்சி அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா அந்த கட்சி வந்து ஆரம்பத்தில் திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் அதிமுகவுக்கு போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் வந்து தேமுதிகவுக்கு போயிட்டு இருந்துச்சு. மாற்று அரசியல் அவர் கையில் எடுத்தாருன்னு சொல்லி தேமுதிகவுக்கு போயிட்டு இருந்துச்சு. இப்போ விஜய் தேமுதிக கொஞ்சம் டவுனில் இருக்கிறனால இப்போ வந்து என்னன்னா சீமான் வந்து 8% வாக்குகளை வாங்கிட்டு இருந்தார். இந்த மாதிரி சமயத்தில் இப்போ விஜய் உள்ளே வராரு. அப்படி விஜய் உள்ளே வரும்போது விஜய்க்காக அது போகும். விஜயகாந்த் வாங்கின வாக்குகள் எல்லாமே பார்த்திங்கன்னா விஜய்க்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி மக்கள் சொன்ன இந்த சர்வே அடிப்படையில் தான் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து உற்சாகமாயிட்டார். இவர் வந்து பாஜகவோட இணக்கமாக இருக்கிறது காரணம் வந்து தேர்தல் சமயத்தில் நம்ம பணம் பெருசாக வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னா பல திட்டங்களை அறிவிக்கணும், திட்டங்கள் மூலமாக மத்திய அரசிட்ட இருந்து பணத்தை வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இப்போ இணக்கமாக இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம். இதனால் கூட்டணி கட்சிகள் அதிருப்தியில் இருந்தாலும் கூட்டணி கட்சிகள் எந்த பக்கத்து போனாலும் திமுகவுக்கு பெருசாக பாதிப்பு இல்லை அப்படிங்கிற உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டு முதலமைச்சர் வந்து உற்சாகப்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதை மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.